Side. Girls side first, uh, let's welcome Divashini from seventy A. Where is Divashini? Give a big clap to welcome Divashini. Come here. Okay.
Ma'am.
படிச்சீங்களா? ஓகே, வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்களா?
Yes ma'am.
இப்ப இப்ப நீங்க என்ன டாபிக் படிச்சீங்க?
Ma'am, multivitamin வெள்ளரி.
மல்டி விட்டமின் வெள்ளரிக்காய். சரி, ஓகே, என்ன படிச்சீங்க ஷேர் பண்ணிக்கலாமா? ஓகே.
மல்டி விட்டமின் வெள்ளரி. மல்டி விட்டமின் வெள்ளரியில் என்ன இருக்குன்னா vitamin A, vitamin B, vitamin C, vitamin K. Multi vitamin வெள்ளரி சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மல்டி விட்டமின் வெள்ளரி நம்ம சாப்பிட்டா நம்ம வந்து ஃபேஸ் நல்லா க்ளோ மாய்ஸ்சரைஸாக இருக்கும்.
எஸ்மா, இதுல என்ன டவுட் உங்களுக்கு பவ்யா?
நமக்கு நைனா நல்லா டைஜஸ்ட் ஆகும், அது நல்லா டேஸ்டாகவும் இருக்கும்.
Okay, thank you so much. Okay, வெள்ளரிக்காயில என்ன என்ன விட்டமின்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க? Okay okay, very good. வெள்ளரிக்காய்க்கு இங்கிலீஷ்ல என்ன? வெள்ளரிக்காய்க்கு இங்கிலீஷ்ல என்ன? குக்கும்பர். இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா, கூல் ஆஸ் அ குக்கும்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கூலா இருக்காங்க சில பேர் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? She is cool as a cucumber. So வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கலாம்? கூலா இருக்கலாம். ஓகே, let's invite next யாரு? பவித்ரா. பவித்ரா ஃப்ரம் செவன்டி வாங்க. Give a big clap to welcome Pavithra. And
Good afternoon to all.
தேன் சிட்டு படிச்சீங்களா?
Yes ma'am.
அதுல எ- எதை பத்தி படிச்சீங்க?
Ma'am, எங்கள் ஊர் மேம் எங்கள் ஊர் காவேரி.
காங்கேயம், எங்கள் ஊர் காங்கேயம் படிச்சீங்களா? ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்கள் ஊர் காங்கேரி. அந்த எங்கள் ஊர் காங்கேரி. காங்கேயத்தில் இருக்க ஜல்லிக்கட்டு போட்டி ஜல்லிக்கட்டு போட்டி பரிசு வழங்கும் ஜல்லிக்கட்டு. அந்த மாடை பார்த்தீங்கன்னாவே பயங்கரமா இருக்கும். கொம்பெல்லாம் ஷார்ப்பா இருக்கும். அதை பார்த்தீங்க.
அழகுமலை அழகுமலை சிவன்மலை, வெண் வெண்ணெய்மலை, பழமலை பழமலை. அந்த ஊருக்கு நீங்க போய் பார்க்கணும்னா அங்க எல்லாம் பேனியன் ட்ரீலாம் இருக்கும். அங்கிருந்து தான் எல்லா ஊருக்கும் சப் எல்லா ஊருக்கும் பார்சல். காங்கேயம் பகுதியில் அதிக தென்னை மரங்கள் உள்ளன. வெளிநாட்டுக்கு ரிப்போர்ட் போர்ட் செய்கின்றன. பல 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 நாடுகளுக்கு செல்கின்றன.
Very good, give a big clap for them. Next யார் வரீங்க? வாங்க ஜனனி வாங்க. ஓகே, இவங்க பாய்ஸ் வந்து நாங்க தான் சொல்றோம் அப்படின்றாங்க. இங்க பாய்ஸ்ல ரெண்டு பேர் வரலாமே, வாங்க. என்ன படிச்சீங்க அதுல?
மிஸ் காற்றழுத்த
காற்றழுத்த மானி. ஓகே, படிச்சீங்க, அதை பத்தி படிச்சீங்களா? சொல்றீங்களா?
காற்றழுத்தமானியில் பாதரச காற்றழுத்த அளவை காட்டுகிறது. அனைவருக்கும் நன்றி.
Very good, clap and motivate him. Next யார் சொல்றீங்க? வாங்க. What's your name?
Lokesh.
தேன் சிட்டு படிச்சீங்களா? ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம்.
அனிமோமீட்டர். அனிமோமீட்டரில் ஒரு சுழலும் சக்கர
யூஸ் பண்றாங்க. It's used to measure the காற்றினுடைய வேகத்தை, speed of the wind. It is used to measure the speed of the wind. Next யாரு? வாங்க, நெக்ஸ்ட் வாங்க. ஜனனி வாங்க. சொல்றீங்களா? ஆ வாங்க. Okay, what's your name? Prabhu. Okay, தேன் சிட்டு படிச்சீங்களா? என்ன படிச்சீங்க அதுல?
Miss hygrometer.
நைக்ரோமீட்டர், சைக்ரோமீட்டரா? ஓகே, சொல்லுங்க பாக்க.
சைக்ரோமீட்டர். அந்த அந்த hygrometer author is the retro economic வெப்பப்படுத்திய.
ஓகே, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வாங்க, ஜனனி வாங்க. வாங்க ஜனனி. தேன் சிட்டு படிச்சீங்களா?
மேம்.
கேட்கல.
Yes ma'am.
Okay, என்ன படிச்சீங்க? யாரை பத்தி படிச்சீங்க?
Bankim Chandra Chatterjee.
Bankim Chandra Chatterjee பத்தி படிச்சீங்களா? ஓகே, என்ன தெரியுமோ ஷேர் பண்ணிக்கலாம்.
வங்காள மொழி பெற்ற வங்காளி மொழி வங்காள மொழி பெற்றவர் வங்காள மொழி எழுத்த எழுத்தாளரான வங் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அவர் கொல்கத்தாவில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். அவர் அவர் எழுதிய ஆனந்த மடம் என்ற நூல் இடம்பெற்றது. வந்தே மாதரம் என்ற வந்தே மாதரம் பாடல்தான் நம் நாட்டின் தேசிய பாடல் உள்ளது. நன்றி.
ஓகே, வெரி குட், கிளாப் பண்ணலாமே. பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் எழுதிய ஆனந்த மடம் நூல்ல இருந்து தான் நம்மளுடைய தேசிய கீதம் வந்தே மாதரம் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் யார் சொல்றீங்க? வாங்க, தனுஷிகா வாங்க. Give a big clap to welcome Dhanushika. தேன்சிட்டு படிச்சீங்களா?
Ma'am
okay, அதுல யார் பத்தி படிச்சீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ma'am P V Narasimha Rao.
Narasimha Rao. Narasimha Rao
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிறந்த பி வி நரசிம்ம ராவ் பதவியேற்றார். இவர் ஆட்சி காலத்தில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மறைந்த இவருக்கு உயரிய விருதான பாரத ரத்னா வழங்கினார்.
பாரத ரத்னா வழங்கப்பட்டது. ஓகே, கிளாப் பண்ணலாமே. நெக்ஸ்ட் வாங்க அனிதா. ஓகே, தேன் சிட்டுல படிச்சிட்டு இருக்கீங்களா?
Yes ma'am.
யாரை பத்தி படிச்சீங்க இப்போ ரீசெண்டா?
கவிஞர் கண்ணதாசன் பற்றி படிச்சேன்.
கவிஞர்.
கண்ணதாசன்.
ஓகே, கவிஞர் கண்ணதாசன் தெரியுமா உங்களுக்கு? சரி, ஓகே, சொல்லுங்க பார்க்கலாம்.
இவர் தமிழ் தமிழ் திரைப்பாடல் ஆசி பாடலாசிரியராக ஆனார். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பாடல்களை திரைப்பாடல்களை பாடியுள்ளார். இவர் பல்வேறு விருதுகளை வாங்கினார். தமிழ்நாட்டு அரச அரசன் அரசவை கவிஞராக பொறுப்பேற்றினார். இவர் எழுதிய சேரமான் காதலி என்னும் நாவலுக்கு சகி சாகித்ய அகாட சாகித்ய அகாடமி விருது வழங்கினார் வழங்கினார். Thank you.
Okay, very good, give a big clap. Next யார் என்ன சொல்றீங்க? ஸ்டோரியில படிக்கலையா? ஸ்டோரி படிச்சிருங்க.
வெயிட். ஸ்டோரி தெரியுமா? தேன்சிட்டு படிச்சீங்களா?
Yes ma'am.
அதுல என்ன ஸ்டோரி படிச்சீங்க?
மேம், முட்டாள் திருடன்.
முட்டாள் திருடர்களா?
மேம், ஒரு ஊர்ல பலாப்பழ மரம் நிறைய வளருமா. அதனால அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களா. அந்த ஊர்ல ரெண்டு திருடர்கள் வந்தாங்க. அந்த திருடர்கள் வந்து டெய்லியும் ரெண்டு ரெண்டு பலாப்பழத்தை திருடுறாங்களா. மக்களுக்கு ஒரே சந்தேகமா இருந்ததாம், அது யார் அந்த பலாப்பழத்தை திருடிருப்பாங்கன்னு. அந்த பலாப்பழம் திருடின திருடர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு இந்த ஊர் மக்கள் கிட்டயே வேலை செஞ்சாராம். அந்த ஒரு நாள் ஊர் தலைவர் யோசிச்சுட்டு இருந்தாராம். அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு யோசனை வந்து யோசனை வந்துச்சாம். மக்கள் எல்லாத்தையும் அவர் ஆலமரத்துக்கிட்ட வர சொன்னாராம். எல்லாரும் எல்லாரும் வந்தாங்களா, அந்த ரெண்டு திருடர்களும் வந்தாங்களா. அவர் சொன்னாரா, நான் ஒரு முனிவர் கிட்ட போய் கேட்டேன், அவர் ஒரு மந்திரம் சொன்னாரு, யார் அந்த பலாப்பழத்தை திருடாங்களோ அவங்க மேல ரெண்டு பலாப்பழம் விழுகும் அப்படின்னு சொன்னாங்களாமா. அப்ப அந்த திருடர்கள் வந்து பலாப்பழத்தை விழுகுமா அப்படின்ட்டு கைய மேல வச்சாங்களாமா. ஊர் தலைவர் உடனே கண்டுபிடிச்சிட்டாரு, இவங்கதான் இந்த ரெண்டு திருடங்க, நம்ம தினைக்கும் நம்ம படிக்கிற எல்லா பலாப்பழத்தையும் இவங்கதான் திருடுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நன்றி.
Give a big clap to Kavinila. அடுத்து யார் என்ன ஸ்டோரி ஏதாவது விடுகதை அந்த மாதிரி என்ன படிச்சீங்க? என்ன ஸ்டோரி படிச்சீங்க? என்ன ஸ்டோரி?
நம் கிணற்றில் வாழ்ந்த தவளை.
கிணற்றில் வாழ்ந்த தவளை.
கிணறு காட்டுக்குள் ஒரு கிணறு இருந்தன. அந்த கிணறு அந்த கிணறுக்குள் தவளை, பாம்பு, புழு நிறைய இருந்தன. அந்த கிணற்று ஒரு தவளை இருந்தன. அந்த தவளை வந்து அதிக பெருமைசாலி என்று நினைத்திருந்தன நினைத்துக் கொண்டிருந்தன. அப்ப அப்பொழுது ஒரு ஆமை கடற்கரையில் இருந்து கிணற்றின் பக்கத்தில் வந்தன. அப்ப அங்கிருந்த புத்திசாலியான தவளை புத்திசாலியான தவளை ஆமை பார்த்தன. அப்பொழுது ஆமை கேட்டன, நீங்க எப்படி இந்த கிணத்துக்குள் இருந்து வாழுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு தவளை வந்துட்டு, த- இதெல்லாம் இந்த கிணத்துல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அஹ், ஜா- ந- நல்லா நண்பர்களோட ஜாலியா இருப்போம் அப்படின்னுச்சு தவளை. ஆமை இருந்துகிட்டு சரி என்ன சரி என்ன என்கிட்ட பேச, சரி என்கிட்ட இந்த கிணற பாரு உனக்கே பிடிக்கும்னு சொன்னப்ப அந்த ஆமை இருந்துகிட்டு கண்ணை கஷ்டப்பட்டு அஹ், உத்து பார்த்துச்சான். அப்ப பார்த்தப்ப அந்த ஆமை கேட்டுச்சு, இதுல யாரு ராஜ் கிங்கு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஆ- அந்த தவளை சொல்லுது, நான் தான் இருக்கிறதுல இதுல குட்டி, அதனால நான் தான் கிங். அப்ப ஆமை இருந்துகிட்டு அப்ப ஆமை இப்ப இந்த கதையை
சௌபர்ணிகா வாங்க, என்ன சொல்லணுமா? பிடிச்சிருந்தது
கடிகாரம்.
கடிகாரம். கடிகாரம் கொடுத்தாங்களா? ஸ்டோரியா? சரி ஓகே, சொல்றீங்களா?
அழகான கடிகாரம், அற்புதமான கடிகாரம், அருமையான வடிவிலே கையில் கட்டி கொண்டதுமே உடலில் வெப்பம் செ- சொல்லிடுமே. நன்றி.
அருமையான கடிகாரம். Okay, very good, give a big clap. வேற யார் என்ன சொல்றீங்க? படிச்சிட்டு இருக்கீங்களா பவானி? ஓகே, அதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது?
உலக உலகின் இயற்கை பாதுகாப்பு தினம்.
உலகின் இயற்கை பாதுகாப்பு தினம், அதை பத்தி சொல்றீங்களா? ஓகே.
உலகம் இயற்கை பாதுகாப்பு தினம் இருபத்தி எட்டு. உலகி உலகம் முழுவதிலும் இயற்கை பாதுகாத்து பன் இயற்கை வளங்களை பாதுகாத்து பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்தால் இயற்கையை பாதுகாத்து தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நன்றி.
வேற யாரு தேன் சிட்டை பார்த்து நான் கொஞ்சம் ரீட் பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? வாங்க, இருக்கண்ணே. நீங்க படிக்கிறீங்களா? ஆ ஆ ஓகே. ம் What's your name? Sahasri. வாங்க, let's welcome Sahasri. Ah next time ah two words.
கதை சொல்லுங்க. அம்மா அப்பா கதை சொல்லுங்க. அக்கா அண்ணா கதை சொல்லுங்க. பாப்பா கேட்கும் கதை சொல்லுங்க. பூனை எலியின் கதை சொல்லுங்க. பறக்கும் யானை கதை சொல்லுங்க. வானம் தாண்டும் கதை சொல்லுங்க. வண்ண பூவின் கதை சொல்லுங்க.
பழைய புதிய கதை சொல்லுங்க. உலகை அறிய கதை சொல்லுங்க. அழகாய் மகிழ்வு மகிழ்வாய் கதை சொல்லுங்க. குழந்தை விரும்பும் கதை சொல்லுங்க. ம்.
அடுத்த வாரம் நீங்க கதை சொல்லுங்க, சரியா? ஓகே, எல்லாருமே தேன் சிட்டு படிச்சீங்களா? கேட்கல. Okay, form a line and go.